மிக வைரலாக பரவி வருகிறது. அனைவருமே கண்டிருப்பீர்கள். செய்தி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள். கோவாக்சின், கோவிஷீல்டு போன்ற இரண்டு தடுப்பூசிகளை கொரோனா காலத்திலே நாம் அனைவருமே எடுத்துக்கொண்டோம். அது இந்த கோவிஷீல்டு போட்டு அதுக்குண்டான சான்றிதழ் இருந்தால்தான் வங்கிகளுக்குள்ளும் அரசு அலுவலகங்களுக்குள்ளும் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களும் வேலைக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்கிற ஒரு சூழலை ஒன்றிய அரசும் மத்திய சுகாதார துறையும் அந்த மக்களை அந்த கோட்டுக்குள்ளே பயமுறுத்தியே விளம்பரங்களாலேயே பலகீனப்படுத்தி இழுத்து கொண்டு வந்தது. இப்போது அந்த கோவிஷீல்டு அந்த மருந்து தயாரிப்பு நிறுவனம் பக்க விளைவுகள் உண்டாகும். அந்த பக்க விளைவுகள் என்னன்னா இரத்த உறைதல். இப்போ மூளைக்கு போகிற இடங்கள்ல ரத்தம் உறைஞ்சு தான் இப்போ சமீபத்திய மரணங்கள் எல்லாமே பெரும்பாலும் பாருங்க, ஐசி வார்டில் 4-5 நாள் போய் இருக்கிறவங்க எல்லாமே அவருடைய இறப்பு இந்த மூளையிலே இரத்த கட்டு ஏற்பட்டு தான் அந்த இறப்பை நடக்குது. இப்போ இந்த பக்க விளைவுகள் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தாமல் 130 கோடி மக்கள் வாழுகிற ஒரு பெரும் நாட்டில், ஒரு கண்டத்திலே வற்புறுத்தி நகரம் கிராமங்கள் முதற்கொண்டு போட வைத்தார்கள். இன்றைய தினம் இது மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. நன்றாக இருந்த சின்ன கலைவாணர் நடிகர் விவேக் அவருடைய மரணம் ரொம்ப துரதிருஷ்டவசமானது. முதல் நாள் ரொம்ப ஆரோக்கியமாக போகிறாரு. அந்த ஊசி குறித்து மக்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை உண்டாக வேண்டும். அப்போ பிரபலமானவர் அதை எடுத்துக்கொண்டு அந்த ஊசி போட்டு அதை நாம் விளம்பரப்படுத்தினால் பாமர மக்களும் அவரே போய்விட்டார், நாமளும் நம்பி போவோம் என்று போடுவார்கள் என்று அவரை விளம்பரப்படுத்தி அந்த ஊசி போட்டு அவர் வடபழனியில் சிம்சன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஓரிரு நாட்களில் இறந்து போனார். அதுபோல் பாடகர் ஐயா எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் அவரே மருத்துவமனையில் போய் அனுமதிச்சுக்கிட்டு காணொலியும் வெளியிடுறாரு. எனக்கு கொரோனா தொற்று இருப்பதை நான் அறிகிறேன், அதனால் வீட்டில் மனைவி மக்கள் அண்டை அயலாருக்கு அந்த இது பரவிடக்கூடாது என்பதற்காக என்னை நானே தனிமைப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதுக்கு அடுத்த 2-3 நாட்களில் எஸ்பி சரண் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். அதில் எஸ்பிக்கு தொண்டையெல்லாம் ஓட்டை போட்டு டியூபெல்லாம் சொருவி அப்படி ஒரு காணொலியும் வந்தது.
இது என்னன்னா ஒரு உலகத்தையே அச்சுறுத்துகிற மாதிரி இப்படி ஒரு பக்க விளைவுன்றாங்க. அப்போ இது வற்புறுத்தின மத்திய ஒன்றிய அரசாங்கமும் நரேந்திர மோடி அரசும் அந்த மருந்து கம்பெனி கோவிஷீல்டு அவர்கள் இந்த இழப்பீடு வழங்க வேண்டும். இந்த யாரெல்லாம் இந்த மருந்து எடுத்துக்கொண்டார்களோ இறந்து போனவர்களுக்கு 1 கோடி ரூபாய் இல்லைன்னா 50 லட்ச ரூபாய் இழப்பீடு அந்த குடும்பத்திற்கு வழங்க வேண்டும். மிச்சம் உயிராக இருக்கிறவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். நீங்கள் வெளிநாட்டில் உள்ள கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்ச ரூபாய் போடுறேன்னு சொன்னீங்கல்ல. இப்போ இந்த கோவிஷீல்டு எவ்வளவு ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கி எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறது என்பதை நீதிமன்றம் தானாக முன்வந்து ஆய்வு செய்து அந்த தொகையை மீட்டு யாரெல்லாம் இந்த கோவிஷீல்டு எடுத்துக்கொண்டார்களோ அந்த சான்றிதழ் உள்ளவர்களுக்கு அந்த தொகையை இழப்பீட்டு தொகையாக பகிர்ந்து அளிக்க வேண்டும். இந்த செய்தி தேர்தல் நடப்பதற்கு முன்னால் தெரிந்திருந்தால் கூட ஒரு வாக்காளன் என்ன செய்துவிட முடியும்? ஒரு பாமரன் ஒரு மிகப்பெரிய அரசாங்கத்தை எப்படி எதிர்கொள்ள முடியும்? அவன் கையில் உள்ள ஒரே ஒரு ஆயுதம் வாக்கு தான். இப்போ இன்றைக்கு அதை போடுறாங்க. எனக்கு தெரிந்த உறவினர்கள், நண்பர்கள், வீட்டில் உள்ள பெரியவங்க அவங்களுடைய இறப்பெல்லாம் பார்த்தா சமீபத்தில் நல்லா இருக்கிறாங்க, மறுபடியும் ஆஸ்பத்திரியில் போய் சேர்க்குறாங்க, ஐசியூ வார்டில் இருக்கிறாங்க, மூளையில் இரத்த கசிவு, இப்படி தான் செய்தி வந்து நிறைய பேர் இருந்து அவர்கள் எல்லாமே எனக்கு தெரிந்து கோவிஷீல்டு எடுத்துக்கொண்டவர்கள் தான். மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தினார்கள். இன்னும் சில ஊர்கள்லாம் சில நாடுகளில் கொரோனாவில் யாருன்னா இறந்துட்டாங்கன்னா அந்த பிரேதத்தை எடுத்து அடக்கம் செய்வதற்கு கூட அஞ்சினார்கள். வெறும் 5 வீடு 10 வீடு மட்டுமே உள்ள ஒரு தெருக்கல்ல அந்த பிரேதத்தை வந்து அந்த பிணத்தை எரிப்பதற்கு வீட்டையே கொளுத்தி விட்டாங்க. அதை நம்ம எடுத்து அடக்கம் பண்ணும்போது நமக்கு நோய் பரவும், தொற்று பரவும் என்று. அதை விட இங்கே கீழ்ப்பாக்கத்தில் ஒரு மருத்துவர் இறந்து போய் அவரை வந்து அங்கே கீழ்ப்பாக்கம் கல்லறையில் அடக்கம் பண்ணுறதுக்கு அந்த சமுதாய மக்கள் ஒத்துக்கலை. இவர் வந்து எங்கள் சபையில் வரமாட்டார், இவர் வேறு சபையில் இருக்கார், அவரை இங்கே அடக்கம் பண்ண விடமாட்டோம் என்று. அது இயேசு என்னதான் அவர்களுக்கு போதித்தார்கள், அவர்கள் என்ன மதத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள்னு தெரியல. மக்கள் சேவை செய்தே இறந்து போன ஒருவருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதனால் இது போதிய விழிப்புணர்வை அரசாங்கம் மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். இப்போ நானெல்லாம் இதய நோயாளி, இணை நோய் உள்ளது, சுவாச பிரச்சனை உண்டு.
மருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இதையும் மீறி நான் அதை போட்டேன். ஆனால் இன்னமும் எனக்கு யாராவது உடம்பு சரியில்லை இது போன்ற செய்திகளை படிக்கிற பொழுது நமக்கு இயல்பாகவே அந்த அச்சம் ஏற்படுகிறது. அது இந்த வெயிலெல்லாம் நம்மளால் ட்ராவல் பண்ணவே முடியல. ஒரு வெளியூர்களுக்கு தொடர்ந்து ஒரு 10 மணி நேரம் 15 மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு அவ்வளவு சோர்வாக இருக்கிறது. அதனால் இப்போ இணையத்தில் மதியானத்துலேருந்தே அது பரவிக்கிட்டு இருக்கு. கடந்த 5-6 மணி நேரங்களாகவே இந்த கோவிஷீல்டு பக்க விளைவை ஏற்படுத்தும். என்னென்ன பக்க விளைவுன்னா, மூளையின்னு இல்லை, ரத்த உறைவு, இதயத்துக்கு போகிற இடத்துல ரத்தம் உறைஞ்சிட்டா கூட போகாதே, மாரடைப்பு. அதுதான் மாரடைப்பு. நிறைய மரணங்கள், அதாவது லாகிரி வசத்தினாலையும் குடியினாலையும் 30-35 வயதில் ஏற்பட்ட அகால மரணங்கள் இந்த கொரோனா காலத்திற்கு பின்னாடி குடிப்பழக்கம் இல்லாதவர்களுக்கும் போதை பழக்கம் இல்லாதவர்களுக்கும் இளம் வயதிலேயே துர்மரணம் ஏற்படுகிறது. யாருக்கும் காரணமே புரியல. நல்லா தானே இருந்தார், இறந்துட்டாரு. அப்போ இது அந்த பக்க விளைவுகளை அது நமக்கு ஏற்படுத்துகிறது மக்களுக்கு. அரசு வந்து ஆய்வு செய்து தான் சொல்லணும். இந்த அரசு நல்லது பண்ணணும்னு பார்த்தா கோதுமையில் பீர் தயாரிக்கிறாங்க. அந்த ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு பேரை வீரன். அதை குடிக்கிறவன் எவனாவது வீரனாக இருக்க முடியுமா? கருப்பண்ணசாமிகளுக்கு அவர் வீரன்னு சொல்லி அந்த மதுவை படைக்கிறாங்க, அது வேற. ஆனால் இப்போ என்னன்னா அதுக்கு வீரன்னு பேர் வைக்கிறானுங்க. ஒரே ஒரு சரக்குக்கு தான் இவனுங்க சரியாக பேர் வச்சுருக்கானுங்க. 1848ன்னு நினைக்கிறேன், 1848. 18 வயதிலே ஒருவன் குடிக்க தொடங்கினால் தொடர்ந்து குடித்தால் 48 வயதிலே மரணித்து போவான் என்பதை குறிக்கிற மாதிரி அந்த 1848ங்கிற ஒரு பிராந்தியினுடைய பெயர். இப்போ அதே பேர் வீரன்னு ஒரு பேர். ஏற்கனவே நீங்கள் விற்ற போதைப் பொருளில் பல பேருக்கு, இளைஞர்களுக்கு மூளையே போயிடுச்சு, கரையான் அரிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அவங்களால உடம்புல தெம்பு இல்லை, அவங்களால எலும்பு முத கொண்டு அந்த போதை வஸ்து அரிக்க ஆரம்பிச்சிச்சு. 12 மணி எப்போ ஆகும்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நல்ல உடல் வலிவு உள்ளவர்கள், வேலை திறமை உள்ளவர்கள், இவங்க சாப்பிடலன்னா கை கால்லாம் நடுங்குதுன்னு சொல்லி அங்கே வெயிட் பண்ணுறாங்க. ஆனாலும் இந்த பலகீனத்தை பயன்படுத்தி கொண்டு வடபுலத்திலிருந்து வந்தவர்கள் தான் அதிக வேலையில் இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் கடினமாக வேலை செய்யக்கூடிய இந்த கட்டிட தொழிலாளர்கள் 15 அடுக்கு 16 அடுக்குலெல்லாம் இப்போ உள்ளவங்க, இங்கே உள்ளவர்கள் இந்த தமிழ்நாட்டில் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களால் அவ்வளோ வலிமையாக அதை செய்ய முடியாதுங்கிறது உண்மை. அந்த 15 அடுக்கு 20 அடுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் வேலை நடக்கிற இடத்துல இடுப்பில் கயிறை கட்டி கொண்டு உயிரை துச்சமென மதித்து அந்த வடமாநில சகோதரர்கள் வேலை செய்கிறன்னா அவர்களுக்கு அந்த உடல் வலிமை இருக்கிறது. இப்போ இதில் பொருளாதார சுரண்டலும் நடக்கிறது. இப்போ இங்கே உள்ளவர்கள் சம்பாதித்து அந்த பணத்தை அவர்கள் கடத்தெருவிலேயே செலவு செய்கிற பொழுது அந்த பணம் உள்ளூரிலேயே புழங்கி கொண்டிருக்கிறது. ஒடிசாவிலிருந்தும் பீகாரிலிருந்தும் ராஜஸ்தான் குஜராத்திலிருந்தும் வந்து இங்கே வேலை செய்து ஊருக்கு அவர்கள் பணம் அனுப்பினால் இங்கே உள்ள வளம் அங்கே தான் போகுது. இங்கே உள்ள அன்னாசி பிழைக்கிறதுக்கு பதிலாக அங்கே உள்ள கடைகளில் அது ஓடுது. அப்போ இது ஒரு வகையான பொருளாதார சுரண்டல் நடந்து கொண்டு தான் இருக்குது. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் இந்த இதுதான். ஆனால் இந்த கோவிஷீல்டு குறித்து இன்னமும் அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இந்த அரசாங்கம் இது சொல்லி தான் பெருமை பேசி கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒவ்வொருத்தரையும் அதை ஆய்வு செய்து இந்த கோவிஷீல்டு கம்பெனி இந்த கொரோனா சம்பந்தப்பட்ட மருந்து விற்பனை அவங்கெல்லாம் எவ்வளோ பேர் எந்தெந்த அரசியல் கட்சிகளுக்கு, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பத்திரத்தில் ரொம்ப அதிகமாக வாங்கியிருக்கு. அப்போ இந்த மருந்து கம்பெனியில் அவர்கள் வாங்கி இருந்தால் இது வந்து மக்களை அவர்கள் செயற்கையாக பயமுறுத்தி கட்டாயப்படுத்தி இது போட்டது மாதிரி தான். மரண வியாபாரிகள் மக்களின் மீது மரணத்தை திணித்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போ சந்திரசூட் மாதிரி ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி தானாக முன்வந்து, இப்போ நம்மை போன்றவர்கள் ஒரு பொதுநல வழக்கு போய் தொடுக்க முடியுமான்னா ரொம்ப கஷ்டம். காவல்துறை ஒவ்வொருத்தரையும் ரொம்ப கம்பீரமாக கைது பண்ணுது. காவல்துறையை வேஸ்ட்டு, காவல்துறையினால் ஒன்றுமே பண்ண முடியாது. எஃப்ஐஆர் போடலாம், மற்றபடி நம்மளுடைய பணம் இழந்ததற்கு கூட போனால் வக்கீல் வச்சுக்கிட்டு வாங்கன்னு தான் சொல்கிறாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டால் அது நடைமுறையே வேறையாக இருக்கிறது. அதில் பாமர எளிய மக்கள் இது குறித்து கொந்தளிக்கலாமே ஒழிய சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியாது. அதனால் சந்திரசூட் போன்ற நீதி அரசர்கள் தாமாக முன்வந்து இந்த யாரெல்லாம் இந்த கோவிஷீல்டு எடுத்து கொண்டார்களோ அவர்களுடைய சான்றை பரிசீலனை செய்து அவர்கள் குடும்பத்திலே கோவிஷீல்டு எடுத்துக்கொண்டவர்கள் இறந்திருந்தால் அந்த இறப்பிற்கும் இப்போ இருக்கிறவங்களுக்கும் இழப்பீட்டு தொகையை கண்டிப்பாக வழங்க வேண்டும். அது கோவிஷீல்டு வழங்க வேண்டும். அவன் லாப நோக்கத்தோடு தான் அதை சந்தைப்படுத்தி விற்றிருக்கிறான். அவன் சந்தைப்படுத்துவதற்கு பேர் உதவி செய்தது ஒன்றிய அரசு. அரசு வரிப்பணத்திலே தான் அது இந்த ஆபத்தெல்லாம் விளம்பரம் செய்து கோவிஷீல்டு எடுத்துக்கொண்டீர்களா என்றெல்லாம் சொன்னது. அது மக்களுக்கு விழிப்புணர்வு. நம்மளுடைய உணவு, நம்ம சாப்பிட்ற கேழ்வரகு, கம்பு, கூழ், அந்த கீரை, இதை சாப்பிட்டாலே உங்களுக்கு பாதி வியாதி போயிடும். எந்த வியாதியும் நெருங்காது. எல்லாத்துக்கும் நம்மளுடைய இதில் உணவு பழக்கத்திலேயே அந்த வந்துடும். ஆனால் இது வயது முதிர்ந்தவர்களுடைய மரணம் இயல்பாக இருக்க வேண்டும். இவரும் கோவிஷீல்டு எடுத்தவருங்க, அதனால் அப்படியே இப்போ ரத்தம் உறைஞ்சி போய்ங்கிறாங்க. மூளையில் உறையுதா இதய பகுதியில் உறையுதாங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய மரணம் எந்த ரூட்டில் போகுதுன்னு. இப்போ இதயத்தில் உறையும் போது மாரடைப்பு, இதயத்துக்கு போகிற ரத்தம் செயல்படாமல் அந்த உறைஞ்சி போகுது அந்த குறிப்பிட்ட இடத்துல, அது மாரடைப்பு ஏற்படுகிறது. அப்போ மூளைக்கு போகிற பொழுது அந்த செயல்திறனை இழந்து கோமா நிலைக்கு போய் ஐசியூ வார்டில் இருக்காங்க. அப்படி இறந்து போகிறாங்க. ஏன்னா அது குறிப்பிட்ட இடத்துல உறைந்து போகும் என்று சொல்லலை. அப்போ இப்படி ஒரு பேராபத்து எல்லா மக்கள் மீதுமே இருக்கிறது. இப்போ கர்ணன் எப்படி கவச குண்டலத்தோடு பிறந்தானோ அதே போல் இப்போ எல்லா மக்களும் ஒரு நச்சு குண்டை கழுத்தில் கட்டிக்கிட்ட மாதிரி, சைனடு குப்பையை விடுதலை புலிகள் கட்டி கொண்ட மாதிரி இப்போ ஒவ்வொருத்தரும் அந்த கோவிஷீல்டை எடுத்துக்கொண்டு தங்களுடைய மரண சாசனத்தை தாங்களே எழுதியது போல அப்படி ஆகியிருக்கிறது. அப்போ இது மாதிரி கடுமையான வெயில் நாட்களில் இந்த கோவிஷீல்டு எடுத்துக்கொண்டவர்கள், வயதானவர்கள், இணை நோயாளிகள், இதய நோயாளிகள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா அது பெரிய ஆபத்திலே கொண்டு விடும். விழிப்புணர்வோடு இருங்கள். அரசாங்கம் நமக்கு நல்லது தான் செய்யணும்னு சொல்லி தான் நம்ம நம்பி ஒன்று ஒன்றாக செய்கிறோம். கடைசியில் அரசாங்கமும் இது வேடிக்கை பார்க்குது. அப்போ இதுக்கு அடுத்த சொல்யூஷன் என்னென்னா, ஒருவேளை 400 தாண்டாது என்கிற ஐயம் அவர்களுக்கே வந்து விட்டது மத்தியிலே. ஒருவேளை india கூட்டணி பதவி ஏற்குமானால் இந்த மருத்துவத்துறையில் மாத்திரம் எவ்வளோ தேர்தல் பத்திரம் பாரதிய ஜனதாவுக்கு போய் சேர்ந்திருக்குது என்பதை இந்த india கூட்டணி, ராகுல் காந்தி தலைமையிலான கூட்டணி ஆய்வு செய்து அந்த தொகையை மீட்டு, ஏற்கனவே ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார்கள். நிறைய பேருக்கு இந்த மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்து கடனை தள்ளுபடி பண்ணாங்க பாருங்க, அம்பானி, அதானி, மல்லையா, அது போன்றவர்களுக்கு அந்த பணத்தை மீட்டு 95% நாங்கள் மக்களுக்கு பகிர்ந்தளிப்போம் என்கிற ஒரு வாக்குறுதியை india கூட்டணி, ராகுல் காந்தி காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி சொல்லி இருக்கிறது. அந்த வாசகத்தோடு இந்த தேர்தல் பத்திரம் இந்த மருந்து கம்பெனிகள் எவ்வளவு கொடுத்திருக்கிறது, எத்தனை கோடிக்கு, அந்த பணத்தை பறிமுதல் செய்து இழப்பீட்டுத் தொகையாக யாரெல்லாம் கோவிஷீல்டு எடுத்துக்கொண்டார்களோ அவர்களுக்கு இந்த மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று ஒரு எங்கோ கடைக்கோடியில் உள்ள ஒரு இந்திய குடிமகனாக நம்முடைய கருத்தை நாம் பதிவு செய்கிறோம். யாரோ ஒரு பெரிய ஊடகமோ இல்லை ஊடகவியாளர் செவியிலோ ஒரு அரசியல்வாதி செவியிலோ இந்த கருத்து விழுமானால் இந்த கருத்தை மேல் நோக்கி கடத்துவார்கள் என்று நம்பி நாம் இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஒரு கடுமையான வெயிலாக இருக்குது, பாதுகாப்பாக இருங்க. 11 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் அனல் காற்று. எங்கேயும் டூ வீலர்லாம் போனோம்னா ஒரு 30க்கு மேலே அப்படி ஆக்சிலேட்டர் திருவுனோம்னா அந்த வெப்ப காற்றை நம்ம சுவாசிச்சோம்னா அது நுரையீரலில் போய் நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு மூச்சு திணறல் உண்டாகுது. அது வெயில்னு சொல்லலாம். அதனால் அவ்வளவு கடுமையாக இருக்குது. இப்போ எல்லாமே வானிலை அறிக்கையில் நம்ம ஓய்வு பெற்ற ரமணன் சார் உட்பட சொல்கிறாங்க, இன்னும் ஒரு மே 1, 2, 3 தேதிகளில் கடுமையான மழையும் இருக்கிறது. அந்த மழை பெய்தால்தான் நாம் தப்பிக்க முடியும். ஏன்னா அந்த கத்திரி வெயிலே இப்போ இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது 4ஆம் தேதியிலிருந்து. அப்போ இந்த மழை வருமானால் இயற்கை நமக்கு கொடை பிடிக்கிறதுன்னு அர்த்தம். மழை வரும். ஏன்னா இந்த பக்கம் ஜம்மு காஷ்மீரில் ஒரு அடமழை பெஞ்சது, இன்றைக்கெல்லாம் நெல்லையில் மழை பெஞ்சதுன்னு ஒரு காணொலியும் பார்த்தோம். அதாவது வெப்பச்சலனத்தில் மழை உருவாகிறது இயல்பு தான். துபாய் போன்ற நாடுகள், துருக்கி போன்ற நாடுகள்லாம் இப்போ மழை அடித்து நவுத்துது, வரலாறு காணாத மழைன்றாங்க. அது போன்ற ஒரு அதுவும் இதுதான். இவனுங்க எல்லாம் இந்த வளைகுடா நாடுகளில் அமீரகம் சுற்றி பெஞ்ச மழையை அவங்க எப்பயுமே இந்த செயற்கை மழை, ரசாயன பொடிகளை மேகங்களிலே தூவி செயற்கை மழையை வரவழைத்துக் கொள்வார்களாம். அது வந்து ஒரு சுழற்சி முறையில் அதிகப்படியான ஒரு மழையை கொடுத்தது. ஏறக்குறைய அதுவும் வானத்திற்கு இயற்கைக்கு போட்ட கோவிஷீல்டு மாதிரி தான். அதனுடைய கோபம் தான் அதை அப்படியே வெளிப்படுத்துது. நாம் இங்கே சுவாசிக்கிற கார்பன் டை ஆக்சைடு, நைட்ரஜன் வாயு, இந்த எரிவாயு, எவ்வளவு வாகனங்கள், இருசக்கர வாகனம், லாரி, பஸ்ஸு, காரு, அவ்வளவும் வெளியிடக்கூடிய அந்த பொல்யூஷன் தான் அந்த போய் வெப்பமண்டலத்தை தாக்குது. அதனால தான் இவ்வளவு வெப்பம். மரங்களை வெட்டி தள்ளிக்கிட்டே நம்ம போயிட்டுருக்குறோம். மரங்களை வெட்டி நம்ம செய்கிறது ரெண்டே ரெண்டு. முதல்ல ஒன்று கோடாரி காம்பு, அடுத்ததாக தீக்குச்சி. கோடாரி காம்பை வச்சு அடிமரத்தை வெட்டுறோம். ஒரு மரத்தினுடைய கிளையை வெட்டி அடிமரத்தை வெட்டி இப்போ எல்லாம் பால்பட்டு பாலை வனமாக இருக்கு. பசுமையான மரங்களுக்கு எங்கேயுமே இடமே இல்லை. நம்மளுடைய நிலை எப்படியா இருந்தால் அந்த மரத்தில் கனி எடுக்கக்கூடிய, அந்த மரத்தில் கூடு கட்டக்கூடிய, அந்த மரத்தில் அமர்ந்து வாழக்கூடிய பறவைகளின் நிலை என்ன, அந்த மரத்தின் நிழலிலே இளைப்பாறக்கூடிய விலங்குகளின் நிலை என்ன என்று இயற்கை ஆர்வலர்கள் அவசியம் இதை யோசிக்க வேண்டும். இந்த கோவிஷீல்டு குறித்து பெரிய அமைப்புகள் ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை நீங்கள் இதை நடத்தணும். மேலும் இந்த மருந்து மக்களுக்கு செலுத்தாமல் தடைப்படுத்தணும். இப்போ புதிதாக யாராவது ஒரு கொரோனா நோயாளி என்று அறியப்பட்டால் அவருக்கு வேறு வகையான மாற்று தடுப்பூசி முறையிலே தான் அவர் நோயிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டுமே ஒழிய, அவருக்கு மீண்டும் மீண்டும் இந்த கோவிஷீல்டு புழக்கத்தில் இருப்பது மனித குலத்திற்கு ஆபத்து. இந்த மரண வியாபாரிகள் கையிலே சிக்கி இந்த சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் வேறொரு தலைப்போடு கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.